அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு குழந்தை வந்து கர்ப்பப்பையில இருக்கும் போதே நன்மை தீமைகள், நல்லவனா இருப்பானா கெட்டவனா இருப்பானான்னு மலக்குமார்கள் மூலம் விதியில எழுதப்பட்டிருது. அப்படி இருக்கும் போது குழந்தை வளரும் போது எது நடந்தாலும் அல்லாஹ்வின் நாட்டப்படி நடக்கிறது. அப்படி இருக்கும் போது நன்மை தீமைகள் சொர்க்கம் நரகம் என்று அது எதுக்கு அல்லாஹ் பிரித்து வைத்திருக்கிறான்? விளக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இது ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் தான் இது. இது என்ன கேள்வி வருதுன்னு கேட்டா, ஒரு குழந்தை வயிற்றுல உருவாகும் பொழுது அது நல்லவனா கெட்டவனா, அது சொர்க்கத்துக்கு போகுமா நரகத்துக்கு போகுமா, எல்லாத்தையும் எல்லாம் எழுதுறான் இருக்கு, Hadhees ல இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அப்ப குழந்தைய வந்து நல்லவனா வளர்க்கறதுலையும் வேலை கிடையாது. அது என்ன சொர்க்கம்னு எழுதியிருந்தா அதுவா நல்லவன் ஆகிக்கிட்டு போயிடும், நரகம்னு எழுதியிருந்தா அதுவா நரகத்துக்கு போயிடும். நம்ம எதுக்கு போட்டு வளர்க்கணும், அதுக்கு எது நல்லது கெட்டது சொல்லணும்னு கூட அதை எடுத்துக்கலாம். அப்படி ஒரு கேள்வி வருது. அதே நேரத்தில் என்ன வருதுன்னு கேட்டா, Quran ல எடுத்து பாத்தீங்கன்னா, Hadhees ல எடுத்து பாத்தீங்கன்னா, இதுக்கு மாற்றமாகவும் வருகிறது. இந்த கருத்தை சொல்ற மாதிரி, அதாவது விதி எழுதப்பட்டு விட்டது, உங்களுக்கு என்ன ரிஸ்க்கு எழுதப்பட்டு விட்டது, நல்லவனா கெட்டவனா எழுதப்பட்டு விட்டது, சொர்க்கவாசியா நரகவாசியா எழுதப்பட்டு விட்டதுன்னு ஒரு பக்கம் வருது. இன்னொரு பக்கம் என்ன வருதுன்னு கேட்டா, நீங்கள் உழைத்ததுதான் உங்களுக்கு, நீங்க சம்பாதிச்சதுக்காக வேண்டி அல் யௌம துஜ்ஸௌன பிமா குன்தும் தக்ஸிபூன், நீங்கள் சம்பாதித்த பலனை நீங்கள் அனுபவியுங்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் Quran ல வசனங்கள் இருக்கிறது. அந்த விதி மேட்டரை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா நேர் முரணாகத்தான் இருக்கிறது. Quran எடுத்து பார்த்தீங்கன்னா சில வசனங்களை பார்த்தா விதிப்படிதான் எல்லாம் நடக்குதுங்கிற மாதிரி இருக்கு. சில வசனங்களை பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிடையாதுப்பா, நீ தான்ப்பா உன் செயலுக்கு நீ தான்ப்பா பொறுப்பாளி, குல்லு முறையின் பிமா கசபரகின், ஒவ்வொரு மனுஷன் அவன் செயலுக்கு அவன் தான் பொறுப்பாளி, அவன் தான் தேர்ந்தெடுத்துக்கிறான் அப்படின்னு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா அந்த மறுமையில கேட்கிற கேள்வியே அப்படித்தானே வருது. ஏன்டா நரகத்துக்கு போன, ஏன்டா தொழுவல நீ எல்லாம் கேட்பான், ஏன்டா நீ நோன்பு வைக்கல, எதுக்குடா நீ ஜக்காத்து கொடுக்கலன்னு கேட்பான். அப்ப கேட்பான்னு சொன்னாலே என்ன அர்த்தம்? நம்மளா தான் தேர்ந்தெடுக்கிறோம்னு அர்த்தம். நம்ம தேர்ந்தெடுக்காத ஒண்ணு அல்ல நம்மளை கேட்பானா? கேட்க மாட்டான். மறுமையில கேட்பான் இருக்கு, இதை கேட்பா அதை கேட்பாங்கிறான். அதே மாதிரி நன்மை ஏவுங்க தீமையை தடுங்க தடுங்கன்னு சொல்றான். இது தேவையா? எவன் வருவானோ அவன்லாம் வந்துருவான், எவன் வரமாட்டான் அவன் வரமாட்டான். அதான் விதி. விதிப்படி பாத்தீங்கன்னா எவன் நேர்வழிக்கு வருவானோ இல்ல வந்துருவான், தன்னால வந்துருவான். எவன் வரமாட்டானோ வரவே மாட்டான். பிரியமா நீங்க சொல்லணுங்கிறேன். Bayan எண்ணத்துக்கு, Hadhees எண்ணத்துக்கு, சொற்பொழிவு எண்ணத்துக்கு, புஸ்தகம் எண்ணத்துக்கு ஒண்ணும் வேண்டியது இல்லையே. அது பாட்டுக்கு வர்றவன் அப்படி வந்துருவான் அப்படின்னு எடுத்துக்கொள்றதுக்கு இடம் இருக்குது. ஆனா போய் சொல்லுங்கிறான்ல, ஏய் நான் தான் எல்லாம் தீர்மானிக்கிறேங்கிறான், நீ போய் சொல்லுங்கிறான்ல. இதை பாத்தீங்கன்னா பயங்கரமான கன்ஃபியூஸ் ஆகும். விதியை எடுத்துக்கிட்டீங்கன்னா நேர் முரணா தான் இருக்குது. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே இந்த சண்டை வந்துருச்சு. நீங்க கேட்கிற கேள்வி இல்லை இது, சஹாபாக்களே கேட்ட கேள்விதான். அப்ப சஹாபாக்கள் என்ன பண்றாங்க, உட்கார்ந்துட்டு ரெண்டு பேரும் சர்ச்சை பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன சர்ச்சை? எல்லாம் விதிப்படிதான், அதெல்லாம் கிடையாது, நம்ம விருப்பப்படிதான் எல்லாம். இப்படி ஆளாளுக்கு என்ன செய்யறாங்க, சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டாங்க, கேட்டுருச்சு, காதுல விழுந்துருச்சு. நேரா வர்றாங்க. உங்களுக்கு முந்தி உள்ளவர்கள் அழிந்து போனது எதனால் தெரியுமா?
இந்த விதி விஷயமாக நீங்கள் சர்ச்சை செய்த காரணத்தினால்தான் விதியை பத்தி சண்டை மட்டும் போடக்கூடாது. முரணா தான் இருக்கும். அது முரண் மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். அதை விளங்குற அளவுக்கு உங்களுக்கு அறிவு கொடுக்கப்படவில்லை. அந்த ஒரு விஷயத்துல மட்டும் சர்ச்சை பண்ணாதீங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை தடுத்துட்டாங்க. நீங்க ஆர்குமெண்ட் வந்து வாதம் பண்ணீங்கன்னு சொன்னா இதுக்கு எந்த ஒரு ரிப்ளையும் யாருக்கும் கொடுக்க இயலாது. ஏன்னா ரசூல் இது யாரும் குறை கண்டுபிடிச்சு சொன்னதில்லை, ரசூல்லா காலத்திலே இது வந்துருச்சு. அதே நேரத்தில் என்ன நம்ம நினைக்கணும்னு கேட்டா, விதியை பொறுத்த வரைக்கும் Islam வந்து வேற மார்க்கம் சொல்ற மாதிரி நமக்கு விதியை பத்தி சொல்லல. வேற மார்க்கம் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, நோய் வந்தா வைத்தியம் பார்க்காத, நோய் நீங்கரும் அல்ல நாடினா நோய் நீங்கிரும், நீ எதுக்கு மருந்து சாப்பிடுற அப்படிம்பாங்க. அந்த மாதிரி பண்ணல. விதியை நம்ப சொல்ற Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, உங்களுக்கு தெளிவான ஒரு பார்வை அதுல வைக்குது. எப்படி வைக்குதுன்னு கேட்டா, ஒரு காரியம் வந்து நடந்து விட்டது, நடந்து முடிஞ்சிருச்சு, இப்பதான் நீங்க விதியை பேசணும்னு Islam சொல்லுது. ஒரு காரியம் என்ன நடக்கல, விதியை பத்தி பேசக்கூடாது. Islam எப்படி சொல்லுதுன்னு கேட்டா, நடந்து முடிஞ்சிருச்சுல, அப்பதானே விதி என்னன்னு தெரியும். இப்ப நம்ம அம்புட்டு பேருடைய விதி என்ன, 10:33 வரைக்கும் இருக்கணுங்கிறது விதி இருந்துட்டோம்ல. அதனால இப்ப நம்ம இங்க இருக்கிற அத்தனை பேருமே 10:33 வரைக்கும் இங்க இருப்போம் அப்படிங்கிறது விதி. 10:34 வரைக்கும் இருப்போங்கிறது விதியான்னு சொல்ல இயலாது. பொத்துன்னு வந்துச்சுன்னா இருக்க மாட்டோம்ல, போய் சேர்ந்துருவோம்ல. அப்ப எது மட்டும் தான் கன்ஃபார்மா சொல்ல முடியும்? 10:33 வரைக்கும் இருக்கிற மாதிரி இருந்தோம்ல, முடிஞ்சிருச்சுல, அது வரைக்கும் நடந்தது விதி. அதுக்கப்புறம் நமக்கு தெரியாது. அப்ப Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா,